திருவாரூரில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் கொடியேற்றி சமாதான புறாக்களை பறக்கவிட்டார். நாடு முழுவதும் இன்று எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருவாரூர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ கொடியேற்றி சமாதான புறாக்களை பறக்கவிட்டார். தொடர்ந்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் இருநூற்றி எண்பத்தி ஐந்து அரசு அலுவலர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களையும் இருபத்தி ஏழு பயனாளிகளுக்கு இருபத்தி எட்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுபது ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார்.
பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா. நன்மை இன்பம் நற்புண்ணியம் சேர்ந்தன தாயின் பெயரும் சதி என்ற நாமமும். அன்பு வாழ்கவென்று அமைதியில் ஆடுவோம், ஆசை காதலை கைகொண்டு பெண்மையின் பெருமையை பறைசாற்றும் ஆரூர் மாநகரத்தின் ஆட்சியர் அவர்கள் இதோ காவல்துறை அணிவகுப்பை கண்டு மகிழ்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள் விழா மேடையை நோக்கி. சமாதானம் நிலவட்டும் என்று நம்முடைய ஆட்சியர் அவர்கள், கண்காணிப்பாளர் ஐயா அவர்கள் புறாவை பறக்க விடுகிறார்கள். நம்முடைய தேசிய கொடியிலே இருக்கக்கூடிய வெண்மையாய் இதோ அமைதி. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என நம்மூர் நம்முடைய ஆரூர் மாநகரத்தின் காவல்துறையினர்.